பலமுறை ஜெயித்தவன் ஒருமுறை தோற்றால் அது விசித்திரம். பலமுறை தோற்றவன் ஒருமுறை ஜெயித்தால் அது சரித்திரம். அலைகளை சமாளிக்கும் மீன்களுக்கு வலைகளை எதிர்கொள்ளத் தெரிவதில்லை. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். நம்பிக்கை இழக்கும் நேரத்தில் நீ வந்த பாதையை பின்னோக்கி பார். இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறாய், இன்னும் கொஞ்சம் தூரம்தான், முன்னோக்கி செல். பிறரை எதிர்த்து வாழ்வது கூட எளிது, பிறரை எதிர்பார்த்து வாழ்வதுதான் கொடியது. நல்ல எண்ணத்தோடு சில கருத்துக்களை நாம் கூறுவதாக இருந்தாலும் கவனமாக கூற வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பல நேரங்களில் அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய பதிலை அந்த நொடிப்பொழுதே தராமல் பின்னாளில் தருவதில் எந்த பயனுமில்லை. இருக்கும்போது மரியாதை வேண்டுமென்றால் பணம் வேண்டும். இறந்த பிறகு மரியாதை வேண்டுமென்றால் நல்ல குணம் வேண்டும். எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும்போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகிறது. பகைவனை படுக்கையில் இருந்தாலும் விசாரி, எதிரியே வீட்டிற்கு வந்தாலும் உபசரி. இதுதான் உயர்ந்த பண்பாடு. இறைவன் உங்களுக்காக கொடுத்துள்ள எதையும் குறைவாக மதிப்பிடாதீர்கள். சில நேரங்களில் சிலவற்றின் மதிப்பு உடனே புரிவதில்லை. பல நேரங்களில் இல்லாததை நோக்கியே மனம் ஏங்குகிறது. இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் நமக்கு அளித்திருக்கும் அனைத்துமே விலைமதிப்பற்றவை. இறைவனுக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள். வாழ்வது ஒருபோதும் கடினமாக இருந்ததில்லை. நன்றாக வாழ்வது போல நடிப்பதுதான் கடினமாக இருக்கிறது. நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. எதுவுமே நிலைத்து நிற்காத பூமியில் கடைசி வரை நாம் நிலைத்து வாழ்ந்து விடுவோம் என்கின்ற நினைப்பில் செய்யும் செயல்கள்தான் நம் அறியாமையின் வெளிப்பாடுகள். இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள் அல்ல, உன் வாழ்க்கை. உன் பாதையில் போய்க்கொண்டே இரு. விமர்சிப்பவர்களை விட்டுவிடு. அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது. தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திவிட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்குச் சமமாகும். பிறர் நன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைப்பது கூட ஒரு வகையில் உதவிதான். நம் மூளை ஒருவரை பிடிக்கும் வரை அவர் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் தோண்டி எடுத்து தரும். அவரை வெறுக்க ஆரம்பித்து விட்டாலோ நமக்கே தெரியாத அவர் சம்பந்தப்பட்ட எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் தோண்டித் தரும். பிறரை திருத்த முடியாது, நீ திருந்திவிடு. பற்று வைப்பதை விட பற்ற வைப்பதே உறவுகள் செய்யும் உன்னதமான வேலை.
தரம் தாழ்ந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நாய் குரைக்கிறது என்று சிங்கமும் குரைத்தால் சிங்கத்திற்குத்தான் அசிங்கம். நாம் விரும்பியது எல்லாம் முளைக்காது, விதைத்ததுதான் முளைக்கும். குணத்தை சொல்லத்தான் ஆளில்லை, குறையை சொல்ல கூட்டமே உள்ளது. எளிமை ஒரு வகை செல்வம், பொறுமை ஒரு வகை ஆயுதம். கடந்து வந்த பாதையை மறந்துவிடாதே, கடக்கப் போகும் பாதையை யாரிடமும் சொல்லிவிடாதே. மருந்து போட தயாராக இருப்பவரை விட்டுவிட்டு காயப்படுத்தும் நபருக்காக காத்திருக்க வைப்பதுதான் வாழ்க்கை. பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள், சிதைந்து போகாதீர்கள். தோல்வியிலிருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் உண்மையான தோல்வி. நீ செல்வதற்கான பாதையை தேடாதே, நீயே உருவாக்கு. கோபத்தில் கண்டதை தூக்கி போடுவதை விட அந்த கோபத்தையே தூக்கி போட்டு பாருங்கள், வாழ்க்கையே சிறப்பாகும். சிலரை மனக்கசப்புடன் கையாளுவதை விட அவர்களை இழப்பதே மேல். மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்களே நமக்கு கிடைத்த உன்னதமான உறவு. ஆசைகள் ஓட்டை வாளி போல எப்போதும் நிறைவு செய்யவே முடியாது. உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும்? தன்னம்பிக்கை என்பது மற்றவர் சொல்லி தெரிந்து கொள்ளும் விஷயம் அல்ல, தன்னை பற்றி தானே அறிந்து கொள்ளும் ஆற்றல். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். பிரச்சனைகளுக்காக போராடுவதை விட முடிவுகளை நோக்கி கவனம் செலுத்துவதே சிறந்தது. செய்த தவறை ஏற்க தயங்காதே, செய்யாத தவறை எதிர்க்க தயங்காதே. நீ நீயாக இரு. காகம் மயில் போல் அழகில்லைத்தான், ஆனால் படையல் என்னவோ காக்கைக்குத்தான். நீ நீயாக இரு. தயக்கம் தடைகளை உருவாக்கும், இயக்கம் தடைகளை உடைக்கும். விழித்தவன் தூங்கக்கூடாது, எழுந்த பின் விழுதலாகாது. தவறி விழுந்த விதையே முளைக்கும் போது தடுமாறி விழுந்த நம் வாழ்க்கை சிறக்காதா? நம்பிக்கையோடு எழ வேண்டும். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகத்தில் நிரந்தரமில்லை. என்றும் வாழ்க்கையில் மறக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள்: மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும், தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும். எப்போதும் வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் தனியாக போராட கற்றுக்கொள்ளுங்கள். மிருகம் பசிக்கு மட்டுமே வேட்டையாடுகிறது, மனிதனோ பணம், ஆசை, பொறாமை என எல்லாவற்றிற்கும் வேட்டையாடுகிறான். தேவையற்ற ஆசைகளுக்கு பூட்டு போடத் தெரிந்தவனை பெரும்பாலும் வாழ்க்கை சோதிப்பதில்லை.
சண்டை போட்டுக் கொள்கிறவர்களுக்கு எத்தனையோ பிரச்சனை, ஆனால் வேடிக்கை பார்க்கிறவர்களுக்கு ஒரே பிரச்சனைதான், சண்டை சீக்கிரமாக முடிந்துவிடுமோ என்று. பலர் இன்னமும் தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது திறமை இல்லாமல் ஒன்றுமல்ல, நேர்மையான எண்ணங்களும் நியாயமான வாழ்க்கை முறையுமே காரணமாக இருக்கலாம். வாழ்வில் ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் ஏற்படும் போது மனது தவறான பாதையை நோக்கிச் செல்லும். அந்த நேரத்தில் நீ எவ்வாறு உன் வாழ்வை அமைத்துக் கொள்கிறாய் என்பதை பொறுத்தே உனது எதிர்காலம் அமையும். மனதை சுத்தமாக வைத்துக்கொள். யாருக்கும் பயப்படாதே. நேர்மையை கடைபிடி. தோல்வியை ஒத்துக்கொள். திறமையை வளர்த்துக்கொள். எந்த நிலையிலும் போராடு. கஷ்டங்களை தனக்குள்ளும் சந்தோஷங்களை அருகில் இருப்பவர்களுக்கும் வழங்கு. தகுதியான நேரத்தை நோக்கி காத்திருக்காதீர்கள். கிடைக்கும் நேரத்தை தகுதியாக்குங்கள். சரியான நேரத்தில் எடுக்கும் சரியான முடிவு நம் வாழ்வில் முன்னேற்றம் தரும். ஒருவருடைய சாதனைக்கு நீ காரணமாக இரு. யாருடைய வேதனைக்கும் நீ எப்போதும் காரணமாக இருக்காதே. நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே. சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை இவை எப்பொழுதும் ஒரு மனிதனை வாழ வைக்காது. தேவைக்காக சேர்த்த சொந்தங்களும் தேவைக்கு அதிகமாக சேர்த்த சொத்துக்களும் எந்த காலத்திலும் நமக்கு நிம்மதியை தராது. நாம் பேசும் வார்த்தைகள் சாவிகள் போன்றவை. நீங்கள் அவற்றை சரியாக தேர்வு செய்தால் அவைகளால் எந்த இதயத்தையும் திறக்கவும் முடியும், மூடவும் முடியும். எல்லாவற்றிற்கும் வாதாடிய நான் ஒரு சில ஏமாற்றங்களுக்கு பின் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனமும் வாதாடுவதால் எந்த பலனும் இல்லை என்றும் சிறு புன்னகையோடு விலகிச் செல்ல கற்றுக்கொண்டேன். அமைதி என்பது சோம்பல் அல்ல, பயமல்ல, மிகப்பெரிய பலம். ஒருவரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். இன்று வலிமையும் அதிகாரமும் உள்ளவனாக இருக்கலாம், ஆனால் காலம் அதிக வலிமையுடையது. தன் அறிவால் தன்னை முறைப்படுத்த தெரியாத நேரங்களில்தான் சொல்லறிவுக்கு ஆட்பட்டு வாழ்க்கை சுபிட்சமாக அன்றி சீரழிவாக அமைந்து விடுகிறது. அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்று ஒரு கணம் யோசித்து எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். மாறிவிடும் அல்லது பழகிவிடும். இந்த இரண்டும் தான் நடக்கும். இதை மீறி எதுவும் நடந்து விடாது. கவலைப்படாதீர்கள். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம்.
21 நாட்கள் ஒரு செயலை செய்யும்போது அது பழக்கமாகிறது. அதுவே 41 நாட்களாகும்போது அது இயல்பாகிறது. பழக்கத்தை நீங்கள் நிறுத்தி கொள்ளலாம், ஆனால் இயல்பை நீங்கள் நிறுத்துவது இயலாததாகி போகும். ஒரு பழக்கம் நல்லதா கெட்டதா என்று முதலிலேயே கவனியுங்கள். தீயதை தொடராதீர்கள். பணத்தின் மதிப்பு உன்னிடம் இல்லாத போது தெரியும். உன்னுடைய மதிப்பு பணம் இல்லாத போது தெரியும். சாமர்த்தியம் இல்லையெனில் கடுகளவு பிரச்சனையும் மலையளவு தோன்றும். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் போதும், ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். மனம் சஞ்சலத்தில் உள்ளபோது தெளிவுகளை உணராது. பரிசுத்த உயர்நிலையில் தவறுகளை பார்க்காது. சுயநலமாய் வாழ்வது கூட தவறில்லை, ஆனால் நமது சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலத்தை கெடுப்பதுதான் தவறு. எதிர்பார்த்த வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை, ஆனாலும் எதிர்பார்க்காமல் யாரும் வாழ்வதில்லை. அடிபடும் போதுதான் நிதானம் வருகிறது, வாகனத்திலும் சரி வாழ்க்கையிலும் சரி. பிரச்சனைகளை தவிர்க்க சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது, சிலரிடம் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது. எதிர்பார்ப்பதும் தவறு, எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதும் தவறு. நீ மரணப்படுக்கையில் இருந்தால் கூட என் பணத்தை கொடுத்துவிட்டு சாவு என்று சொல்லும் மனித மிருகங்கள் மத்தியில் வாழ்கிறாய் என்பதை மறந்து விடாதே. பிளாட்பாரத்தில் அல்லல் படுபவனுக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் ஆனந்தமாய் வாழ்பவனுக்கும் ஆறடி நிலம் வஞ்சனையின்றி காத்து கிடக்கிறது. ஒரு ஆணின் அடக்கம் அவனை மட்டுமே உயர்த்தி காட்டும், ஆனால் ஒரு பெண்ணின் அடக்கமானது அவள் வம்சத்தையே உயர்த்தி காட்டும். பலமில்லாத புத்திசாலித்தனமும் புத்தி இல்லாத பலசாலித்தனமும் பொதுவெளியில் எடுபடாத விஷயமாகும். உன்னை மறந்த இதயத்தை நினைத்து கொண்டு உன்னை உண்மையாக நேசிக்கும் இதயத்தை இழந்து விடாதே. குறிக்கோளே இல்லாத வாழ்க்கை என்பது முள்ளே இல்லாத கடிகாரம் போன்றதே. அது ஓடினாலும் பயனில்லை, ஓடாவிட்டாலும் பயனில்லை. தன்னம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம், தன்னம்பிக்கை உள்ளவன் வீழ்வது கடினம். உன் வசதியை பங்கு போட பலரும் வருவார்கள், உன் வறுமையை பங்கு போட ஒருவரும் வரமாட்டார்கள். உன்னை செதுக்க நீ புத்தனாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. மனதில் சில வலிகள் இருந்தாலே போதும், நீயே புத்தனாக மாறிவிடுவாய். அன்பு அலட்சியப்படுத்தப்படும் போது அரக்கு குணத்தை தேடுகிறது மனம். வாய்ப்பையும் வார்த்தைகளையும் சரியான முறையில் பயன்படுத்தினாலே வாழ்க்கையில் முன்னேறலாம்.
ஒரு பொய் 100 துரோகங்களுக்கு சமம். ஒரு துரோகம் 100 கொலைகளுக்கு சமம். பாவத்தின் அளவு பெருக பெருக பணத்தின் அளவும் பெருகும். பணத்தின் அளவு குறைய குறைய தர்மத்தின் அளவு உயரும். தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அயோக்கியன் என்றால் தேர்ந்தெடுத்தவன் முட்டாள் என்று அர்த்தம். வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் அதிகம். வாழ்க்கையில் மனக்கசப்பால் பிரிந்தவர்களை விட பணக்கசப்பால் பிரிந்தவர்களே அதிகம். கவலை நாளைய துன்பத்தை போக்குவதில்லை, ஆனால் இன்றைய சந்தோஷத்தை கெடுத்துவிடும். அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு கற்றுத்தருகிறது சில அனுபவங்கள். மனம் ஒளிந்து கொள்ளும்போது ஊதாரி அறிவு கோபமாய் கிளம்புகிறது. நீ சிரித்து சிரித்து செய்த குற்றங்களை அழுது அழுதுதான் கழுவ வேண்டியிருக்கும். ஆலயத்துக்கு செல்வதும் ஆண்டவனை தரிசிப்பதும் ஆன்மீகமல்ல. அடுத்தவருக்கு தீங்கு செய்யாமல், பிறரை ஏமாற்றி பிழைக்காமல், எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டி மன அமைதியோடு வாழும் வாழ்க்கைத்தான் உண்மையான ஆன்மீகம். கிளியை வைத்து சம்பாதிப்பவனுக்கு தெரியும் அவனின் மூலதனம் கிளி அல்ல, மக்களின் மூடத்தனம் என்று. நமக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. எண்ணங்களில் நீ அழகாக இரு. உன் தோற்றம் எப்படியிருந்தாலும் கவலை கொள்ளாதே. எதையெதையோ இறைவனிடம் வேண்டி கடைசியில் நிம்மதியான மரணம் வேண்டும் என்பதில் நிறுத்துகிறது காலம். தேவை மட்டும் இல்லையென்றால் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசவே யோசிப்பார்கள். உயிர் தந்த தாய்க்காக கண்ணீர் விட யோசிப்பவன் கண்ணீர் தந்த காதலிக்காக உயிரையே விட துடிக்கிறான். காரணம் கொழுப்பு. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கிறது, ஆனால் அனுபவமும் தவறான முடிவுகளிலிருந்து கிடைக்கிறது. கவனம் செலுத்துவதில் கை தேர்ந்தவனைத்தான் இந்த உலகம் கவனிக்கிறது. கல்வியறிவு தனித்திறமைகள் பெற்றவனை விட கவனக்கலையை கற்றவனே உயர்ந்த நிலையை அடைகிறான். இழக்கப் போகிறோம் என்ற பயத்தில்தான் தக்க வைத்து கொள்ள போராடுகிறோம். அதுவே முழுக்க இழந்துவிட்டோம் எனும்போது போராட்டமே இருப்பதில்லை, வெறும் அமைதி மட்டுமே தான் இருக்கும். கடவுள் எல்லோருக்கும் சமமாக வழங்கிய பொதுவான செல்வம் நேரம்தான். நேரத்தை வீணடிப்பவன் ஏழை, பயன்படுத்துபவன் பணக்காரன். பேசுவதையெல்லாம் தவறாக புரிந்து கொள்பவரிடம் பேச்சை குறைத்து கொள்வதே நல்லது. மாற்றங்களை ஏற்றுக்கொள். யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல். வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம், ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது.
அப்பாவின் சொத்தும் மாமனாரின் வரதட்சணையும் இல்லாமல் ஒரு ஆண் தன் மனைவியை காப்பாற்றுவான் என்றால் அவனே ஆண்மகன். பதிலுக்கு பேசுபவர்களிடம் கூட வாதாடலாம், ஆனால் வீம்புக்கு பேசுபவர்களிடம் அமைதியாயிருப்பதுதான் நமக்கான மரியாதை. மகிழ்ச்சி தேவையென்றால் அதை மட்டும் தேடுங்கள், அதற்கு எதிர்மறையான ஒன்றை தேடாதீர்கள். மட்டமானவன் உன்னை மட்டம் தட்டுவான், நீ உயர்ந்த பின் உனக்கு கையும் தட்டுவான். பணம் பகையாக்கும், பாசம் பரதேசியாக்கும். அனைத்துமே காரணமில்லாமல் தாமதமாகிறதே என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அனைத்துமே காரணத்துடன் தாமதமாகிறது என்பதற்காக படைத்தவன் தீர்மானித்திருக்கிறான். தேவைப்படும் இடங்களில் பேசப்படாத உண்மையும் ஒரு வகையில் பொய்தான். உறவிடம் பேச பயந்ததை பிறரிடம் சொல்லாதே, கை கால் முளைக்கலாம். நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமாகவே ஒதுங்கிவிட வேண்டும், அதுவே நமக்கு மரியாதை. சற்று மௌனம் கொள். யாரேனும் உன்னை தேடினார்களா என்று கவனி. அப்படி ஏதும் இல்லையேல் இதுக்கு முன்னர் உன்னை தேடியவர்கள் எல்லாம் ஏன் இப்போது காணவில்லை? உன்னைத்தான் தேடினார்களா இல்லை உன்னிடம் தேடினார்களா என்று யோசி. அவமானப்படுத்தும் போது சிறிதும் அழாமல் இருங்கள். உன் செலவழிக்கும் திறன்தான் தீர்மானிக்கும் உன் நிலையை, உன் வருமானம் அல்ல. நல்லவர்கள் போன்று நடிப்பவர்களை நம்புகின்றனர், நல்லவர்களை நம்புவதில்லை, நடிக்கத் தெரியாத காரணத்தால்.